ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அனைத்து வங்கி கணக்குகளுக்குமே ஆர்பிஐ ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஆர்பிஐ ஆனது பொருளாதாரம் மற்றும் பணவீக்கத்தின் அடிப்படையில் வட்டி முறைகளை மாற்றி அமைப்பது வழக்கம். இதற்கான முக்கிய முடிவு ஒன்றை ரிசர்வ் வங்கி எடுக்க உள்ளதாக ஆர்பிஐ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே மூன்று முறை வட்டி விகிதங்கள் குறைக்கப்பட்ட நிலையில் ஒரு குறுகிய இடைவெளிக்கு பிறகு இந்த நான்காவது குறைப்பு நிகழ்கிறது. கடந்த அக்டோபர் மாத ஆர்பிஐ கூட்டத்தில் இதுகுறித்த அறிவிப்பு வெளியாகவில்லை. ரிசர்வ் வங்கியின் இந்த செயலை தொடர்ந்து பல வங்கிகளும் தங்கள் கடன் வட்டி விகிதங்களை குறைக்கத் தொடங்கியுள்ளன. இதன் மூலம் வீட்டுக்கடன் மற்றும் சிறு வணிக கடன்களுக்கான வட்டி குறையும் வாய்ப்புள்ளது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ரிசர்வ் வங்கி ரெப்போ விகிதத்தை ஐம்பது அடிப்படை புள்ளிகள் குறைத்து ஐந்து புள்ளி ஐந்து ஜீரோ சதவீதமாக நிர்ணயித்தது. பிப்ரவரி மாதம் முதல் இதுவரை மொத்தம் நூறு அடிப்படை புள்ளிகள் வட்டி விகிதம் குறைக்கப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கி வட்டி விகிதங்களை குறைத்த போதிலும் பல வங்கிகள் இன்னும் இதன் பலனை முழுமையாக வாடிக்கையாளர்களுக்கு வழங்கவில்லை. வாடிக்கையாளர்கள் தாங்களாகவே வங்கிகளை அணுகி வட்டி குறைப்பின் பலனை பெற வேண்டும். இல்லையெனில் கடன் சுமை குறையாம போகலாம்.